கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழையால் சென்னையின் புறநகர் பகுதிகளில் சேறும் சகதியுமாக சாலை காட்சியளிக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழை காரணமாக சென்னையின் புறநகர் பகுதிகளில் சேறும் சகதியுமாக சாலை காட்சியளிக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் கடுமையாக அவதியடைந்து வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அனகாபுத்தூர் முதல் பம்மல் வரையிலான சாலை சேறாக இருப்பதால் வாகன ஓட்டிகள் கடுமையாக அவதியடைந்துள்ளனர். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. கடந்த இரண்டு நாட்களாக இரவில் பெய்த கனமழை காரணமாக சென்னை புறநகர் பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த நேற்று முதல் நாள் முதல் அதிக கனமழை பெய்தது. இதனால் பாத்தீங்கன்னா சென்னை பம் அடுத்த பம்மல், பல்லாவரம், அனகாபுத்தூர், பொழிச்சலூர் ஆகிய பகுதிகளில் வந்து இந்த கனமழை காரணமாக நேற்றே வந்து இந்த பகுதியில வந்து சேரும் சகதியாக இருந்தது. சாலையில் வந்து அதிகமாக கன மழைநீர் இருந்ததனால் அந்த பகுதியில வந்து ஒரு பாதிப்படைந்தார்கள். இதனால் நேற்றே வந்து இந்த போக்குவரத்துலாம் பாதிக்கப்படைந்தனர். இன்று காலை முதலே வந்து இந்த நேற்று இரவு பெய்த கனமழை காரணமாக அனகாபுத்தூர் முதல் பம்மல் வரை இந்த சாலை வந்து குண்டும் குழியுமாக சேரும் சகதியாக இருப்பதால், சாலையில் மழைநீர் தேங்கி இருப்பதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமம் அடைந்து தற்போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. பல்லாவரத்திலிருந்து பம்மல், அனகாபுத்தூர், குன்றத்தூர், பூந்தமல்லி வழியாக செல்லக்கூடிய வாகனங்கள் பிரதான சாலையாக இங்கே இருக்கிறது. அதே போல் குன்றத்தூரிலிருந்து பம்மல், அனகாபுத்தூர் வழியாக தாம்பரம் மற்றும் பூந்தமல்லி, அது தாம்பரம் மற்றும் குரோம்பேட்டை ஆகிய பகுதியில் சென்னை நோக்கி வரக்கூடிய வாகனங்களும் இந்த முக்கிய சாலையை தான் பயன்படுத்தி வருகிறார்கள். ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இந்த பகுதியில் நோக்கி வரக்கூடிய இந்த இந்த சாலை தற்போது வந்து இந்த மழையின் காரணமாக ஏற்கனவே தாம்பரம் மாநகராட்சி சார்பில் இந்த பகுதியில வந்து இந்த அனகாபுத்தூர், பம்மல், பொழிச்சலூர் ஆகிய பகுதியில வந்து இந்த தாம்பரம் மாநகராட்சி சார்பில் வந்து ஏற்கனவே இந்த இந்த இடத்துல வந்து இது பாதாள சாக்கடை பணிகள் வந்து நடைபெற்றது. அது முழுமையாக முடிவடையாததால் அவர்கள் வந்து தாமதமாக நடைபெற்று வருவதாகவும், இதனால வந்து இந்த பகுதியில வந்து முழுமையாக இந்த சாலைகள் வந்து அடிக்கடிக்கு வந்து குண்டும் குழியுமாக இருப்பதால் காட்சி அளிப்பதால் நேற்றும் அதன் முதல் நாள் பெய்த கனமழை காரணமாக தற்போது பாத்தீங்கன்னா இந்த சாலை மழைநீர் தேங்கியிருப்பதால் சேரும் சகதியா இருப்பதால இந்த பகுதி முழுவதுமே சாலையை கடக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. காலையிலிருந்து பள்ளிகளுக்கு மற்றும் வேலைக்கு செல்லக்கூடிய கல்லூரி மாணவர்களும் அதிக அளவில் வாகனங்களிலும் மற்றும் கார் மற்றும் பேருந்து மூலியமாக செல்பவர்களும் கடுமையாக பாதிப்படைந்தனர். தற்போது இந்த பகுதியில் வந்து கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. உடனடியாக காவல்துறை மற்றும் போக்குவரத்து காவல்துறை இருந்து வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கா அந்த போக்குவரத்தை சீர் செய்ய வேண்டும் என மக்களோட கோரிக்கை. அது மட்டும் இல்லாமல் தாம்பரம் மாநகராட்சி இருக்க அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் வந்து இந்த பகுதியில் இருந்த சாலையை வந்து சீரமைக்க வேண்டும். இங்கே தேங்கி இருக்கக்கூடிய மழைநீரை உடனே அகற்ற வேண்டும் மக்களுடைய கோரிக்கையா இருக்குது. ஜனனி.
பத்மநாபன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.